சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஞாபகம் உள்ளதா? ஒரு வருஷத்திற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள், அன்று ஆரம்பித்த பிரச்சனைகள் இன்று வரை ஓயவே இல்லை. மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனைகள் தான் வந்து கொண்டிருக்கின்றதே தவிர சந்தோஷங்களானது எங்கு போனது என்றே தெரியவில்லை. ஆனால் அதற்கு முன்பெல்லாம் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். அப்பப்போ சந்தோஷம் வரும், அப்பப்போ சந்தோஷமானது போகும், கஷ்டங்கள் வரும் போகும், இப்படித்தான் இருந்தது. இப்பொழுது எல்லாம் பார்த்தால் சந்தோஷமானது வாழ்க்கையில் நடந்தென்று ஒரு கேள்விக்குறியாகவே முடிந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதை நினைத்து மிகவும் வருந்தாதே. ஒரு வருடம் ஆகிவிட்டது. பல கஷ்டங்களை பார்த்தால் பல ஏமாற்றங்களை நீ சந்தித்தாய். ஆனால் எல்லாமே உன்னால் மாறியதல்லவா? அனைத்தையுமே நீ கடந்து வந்தாய் அல்லவா? அது போலவே உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் துன்பமான செயல்களையும் நீ கடந்து வருவாய். உன்னுடைய பாவங்களானது ஒரு வருட காலமாக உன்னை மிக மிக துன்புறுத்தி கொண்டே இருந்தது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய பாவங்கள் முடிந்துவிட்டது. இதற்கு மேல் சந்தோஷங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை தேடி வரும். நீ பாடுபட்டு கொண்டிருக்கிறாய். வாழ்வில் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்றாய் எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் பாடுபட்டு கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் சீக்கிரமாகவே பதில் கிடைத்துவிடும். வாழ்க்கையில் நீ அதிகமான காயங்களை சுமந்தாய். ஆனால் இதற்கு மேல் காயங்கள் என்னவென்பதை தெரியாமல் இன்பமாகவே உன்னை ஆக்கி பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு தருவேன். என்னுடைய குழந்தையே, ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து அழாமல் எல்லாம் மாறும். இந்த சாயப்பா நான் மாற்றுவேன். சகலங்களும் உனக்கு கிடைக்கும்படி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன் என்று நீ என்னை வணங்க ஆரம்பித்தது இருந்து நீ சொல்வாய், நான் இப்பொழுது கூட உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் நம்பிக்கையால் மட்டும்தான். நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று என்னிடம் சொல்வாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒரு காலமும் வீணாக்கவே விடமாட்டேன். உன் நம்பிக்கையை நான் எப்பொழுதுமே நான் செய்து வைப்பேன். நான் வாக்கு கொடுத்தால் மாறவும் மாட்டேன். என்னை நீ எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் என்னை நீ தரிசிக்கலாம். எந்த தெய்வத்தை உனக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நீ நினைத்து கொண்டு நீ என்னை பார்த்தால் நான் அந்த தெய்வமாகவே தான் தெரிவேன். புரிகிறதா? நீ என்னுடைய குழந்தை. கஷ்டங்கள் முடிந்துவிட்டது, சந்தோஷங்கள் பிறக்கப் போகிறது. அதனால் இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து காயப்படாமல் நிம்மதியாக இரு. உனக்கு தேவையானது உன் கைகளில் கிடைக்கும். ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்தது எல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளாதே. மறந்துவிட்டு இன்பமாக இருக்கும் நாளை ஞாபகம் வைத்துக்கொள். இன்பமாகவே உன் வாழ்க்கை மாறிவிட மோசமாக எப்பொழுதும் நான் இருப்பேன். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.